ஒரு 1 வீக் ஆகும் சார்.
ஆ, 1 வீக்கா சார்? 1 வீக்கெல்லாம் முடியாது சார். வர 5ஆம் தேதிக்குள்ளே முடிச்சு கொடுங்க சார்.
ஆமாங்க, அப்பா சொல்ற மாதிரி முடிச்சு கொடுத்துருங்க ப்ளீஸ்.
அது எப்படிங்க 5ஆம் தேதிக்குள்ள முடிக்க முடியும்?
சார் சார் சார், நீங்கள் மனசு வச்சா முடியும் சார். கொஞ்சம் அவசரம் சார், ப்ளீஸ் நிலைமையை புரிஞ்சுக்குங்க சார். சார் யோசிக்காதீங்க சார், கண்டிப்பாக உங்களால் முடியும் சார். Please sir.
சரிங்க சார், நீங்கள் சொன்ன தேதிக்கு முடிச்சு கொடுத்துட்றேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஏதாவது பார்த்து பண்ணணும்.
சார் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது சார். உங்களுக்கு நான் நல்லபடியாக பண்ணித்தரேன் சார்.
சரிங்க சார், அப்போ நான் வரட்டுங்களா?
நன்றி சார்.
வரேங்க.
வாங்க சார்.
வரேங்கம்மா, வரேங்க.
ம்.
வாங்க.
ம்.
வாடா, ரொம்ப நாள் கனவு சீக்கிரமாகவே நிறைவேற போகுது. மாப்பிள ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ
வர 5ஆம் தேதிக்குள்ள எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம்
ம்
நீங்களும் உங்கள் தம்பியும் வீட்டை வித்தாச்சுங்கிற விஷயத்த உங்கள் அப்பா கிட்ட சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது உங்கள் பொறுப்பு.
என்ன மாமா நீங்க எல்லா விஷயத்துலயும் நீங்க கூட இருந்துட்டு அப்பா விஷயத்துல மட்டும் என்ன மாட்டி விட்டு நீங்க எஸ்கேப் ஆகுறீங்க.
ஐயோ, எஸ்கேப் ஆகல மாப்பிள. வீடு விஷயமா உங்க அப்பா கிட்ட பேசுற உரிமை பசங்க உங்க 2 பேர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நான் இதுல தலையிட முடியாது மாப்பிள.